டேக்குங்களா? ஆ, அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி வந்து புதிய கொள் புதிய கல்விக் கொள்கை வந்து மத்திய அரசாங்கம் வந்து மீண்டும் அமுல்படுத்த எல்லா பள்ளிகளிலும் கல்வி நிறுவனங்களிலும் மறுபடியும் அமுல்படுத்துறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து ஒரு இந்தி திணிப்பு அந்த வகையை சேர்ந்தது தான். இன்றைக்கி வாழை திரைப்படம் வந்து அது வந்து தமிழ் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குது. அதுக்கு முக்கிய முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டால், நம்மளுடைய தமிழ் நம்மளுடைய தமிழ் சம்பந்தமான வாழ்க்கை, நம்மளுடைய தமிழ் இனமான கலாச்சார சம்பந்தமான பண்பாடான ஒரு பண்பாடு சம்பந்தமான ஒரு வாழ்க்கையை தான் இன்றைக்கி வந்து வாழை திரைப்படம் வந்து வந்திருக்குது. அதை வந்து இயக்குன மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து மிக நேர்த்தியாக படம் எடுத்திருக்கார். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு தமிழ் படங்கள் வந்ததுக்கு காரணம் அடிப்படைன்னா, இந்தி திணிப்போட இந்தி திணிப்பு வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடக்கலை, நடைபெறலை. அது அது சம்மந்தமான நம்ம ஒரு அந்த ஒரு எண்ணத்தில் இல்லாமல் இருக்கிறனால தான் இன்றைக்கி மிகச்சிறந்த தமிழ் படங்கள் எல்லாம் இன்றைக்கி வந்துட்டு இருக்குது. இந்த நிலைமை வந்து இதை அப்படியே தொடரணும். இதை இது அப்படியே வந்து இந்த ஒரு நம்மளுடைய தமிழ் பண்பாடு எந்த விதத்துலையும் மாறாமல் இதை அப்படியே தொடர்ந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து எப்படி சொல்கிறது, தமிழ் செழித்தோங்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்கிறேன். அதனால தான் இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது மும்மொழி மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதே நான் சொல்கிறேன். இந்திங்கிறது தமிழ்நாட்டிற்கு தேவையற்றது. ஏற்கனவே நம்ம வந்து ரெண்டு லாங்குவேஜு நம்ம வந்து ரொம்ப ரெண்டு லாங்குவேஜை நம்ம வந்து காலங்காலமாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஹிந்திங்கிறது நம்மளுக்கு தேவையற்றது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டிலேருந்து யார் ஆந்திராவில் போகிறாங்களோ அவங்க தெலுங்கு கற்றுக்கலாம். தமிழ்நாட்டிலேருந்து யார் வந்து கேரளாவில் போய் பொழைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மலையாளத்துக்கு கற்றுக்க போகிறாங்க. ஸோ இந்தியாவில் எந்த மாநிலத்துலேயும் போய் சேரணும் வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்தந்த மொழியை வந்து அவங்க கற்றுக்கிட்டு போகிறாங்க. இதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லையே. ஹிந்திங்கிறது இங்கே வச்சு நம்ம வாழணும் மாரடிக்கணும்னு அவசியம் இல்லை. இதைத்தான் நான் மெயினாக சொல்கிறேன். புதிய கல்விக் கொள்கைக்கு நான் மிகப்பெரிய வண்ட வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எந்த விதத்துலையும் அதை வந்து அமுல்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் கட்சி சார்பாக சொல்லுங்கள்.
ம்
உங்கள் கட்சி சார்பாக சொல்லுங்கள்.
புதிய கல்விக் கொள்கையை இந்திய சுயராஜ்ய கட்சியின் சார்பில் நாங்கள் வன்மையாக எதிர்க்கிறோம்.
அப்புறம் என்னதான் வேற என்ன?
ம் அடுத்தது.
வேற என்ன? ஆ போங்க போங்க.
சொல்லுங்க.
தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கி ரேஷன் கடையில் வந்து வா மாதத்தில் முதல் வாரத்தில் மட்டும்தான் ரேஷன் பொருட்கள் வந்து எல்லாமே வந்து ஓரளவுக்கு கிடைக்கிது. அது போக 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 க பொருட்கள் வந்து என்னென்னா கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் ஆகுது. பின்னாடி வர்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வேணும்னே செய்யுதோ, இல்லை வந்து ஊழியர்கள் ஊழியர்கள் மட்டத்தில் ஊழல் நடக்குதோ, இல்லை அதிகாரிகள் மட்டத்தில் ஊழல் நடக்குதோ, இல்லை நிர்வாக அளவில் வந்து ஊழல் நடக்குதோ தெரியல. ஆனால் ஏழை மக்கள் வந்து ரேஷன் கடையை தான் முழுக்க முழுக்க நம்பி இருக்கிறாங்க. இது எல்லா இந்த பொருட்கள் ரேஷன் பொருட்கள் அனைத்துமே எல்லா வகையான அனைத்து மட்ட மக்களும் பயன்படும் வகையில் மாதம் பூரா கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செய்யணும் க தமிழ்நாடு அரசு. மிக முக்கியமாக தமிழ்நாடு அரசுக்கு வந்து மிக முக்கியமாக வேண்டுகோள் நான் என்ன வைக்கிறேன்னா, ரேஷன் கடையில் பாம் ஆயில் கொடுக்குறீங்க. இந்த பாம் ஆயிலுங்கிறது மாரடைப்பு நோயை உண்டு பண்ணிக்கிறது. மிக முக்கியமாக எப்படி சொல்கிறது, இரத்த கொதிப்பு, சர்க்கரை இதெல்லாம் வந்து வர்றதுக்கு பாம் ஆயில் வந்து மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அதனால் இதுக்கு மாற்றாக கடலெண்ணெய் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுத்தால் கிடைச்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கிடைக்கிற மாதிரி பொதுமக்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செய்யணும், வழிவகை செய்யணும்னு நான் இதன் மூலம் இந்திய சுயராஜ்ய கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
ம். நடக்கிற திருவிழா.
ம் இன்றைக்கி சென்னையில் நடக்கிற ஃபார்முலா கார் ரேஸ் அது சம்பந்தமாக நான் என்ன சொன்னோன்னா, இது வந்து மேல்தட்டு மக்களுக்கான ஒரு பந்தயமாக நினைக்கிறோம். ஏன்னா சென்னையில் வாழ்கிறது கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் பேர் வந்து அடித்தர மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் வாழ்கிற இடம். இதுக்கு வந்து கார்முலா ஃபார்முலா கார் ரேஸுங்கிறது யாருக்கும் வந்து இதை பற்றி தெரியாது. அப்படி இருக்கும்போது இது தேவையற்றது. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, பொதுமக்களுக்கு ஒரு இடைஞ்சலான செயலாக தான் நான் பார்க்கிறேன். இதனால் வந்து கவர்மெண்ட்டுக்கு என்ன லாபம்? ஒன்றுமே இல்லையே, செலவு தான். அந்த செலவு வந்து வேறு வகையில் யூஸ் பண்ணலாம், நல்ல நல்ல வகையில் வந்து நீ யூஸ் பண்ணலாம். ம் ஆ இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். சென்னையில் இன்றைக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வந்து முழுக்க முழுக்க சாலை வசதிகள் வந்து சரியான முறையில் இன்னும் அமைச்சு கொடுக்கல. இது ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒரு சாலை வந்து போடப்பட்டால் கண்டிப்பாக அதுக்கு ஏழு வருஷம் வந்து டைம் இருக்குது. இந்த ஏழு வருஷம் வரைக்கும் டைம் இல்லாமல் முதல்ல வந்து ஒரு நல்ல சாலை வந்து போடுறதுக்கப்புறம் உடனே ஒரு ரெண்டே மாதத்தில் குடிநீர் வாரியம் வந்து பாலத்தை தோண்டுறாங்க. மறுபடியும் இபி டிபார்ட்மெண்ட்டு மறுபடியும் பாலத்தை அந்த அந்த சாலையில் இருக்கிற ம மறுபடியும் சாலையை சொல்கிறாங்க. மறுபடியும் என்ன சொல்கிறது, இந்த கேபிள் சம்மந்தமாக மறுபடியும் சாலையை தோண்டுறாங்க. இந்த மாதிரி புதுசாக போடப்பட்ட சாலைகள் வந்து வீணாக இவங்களாலேயே நாசமாக போகுது. இந்த முறையை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது இங்கே இருக்கிற சிஸ்டம் சரியில்லைன்ட்டு இல்லை, அரசாங்கம் செயல்படுகின்ற ஃபார்முலா ஃபார்முலாவே வந்து மோசமாக இருக்குது. இது வந்து ஊழல் ஃபார்முலாவாக இருக்குது. இதை வந்து அரசாங்கம் முக்கியமாக அந்த மக்கள் பணம் வீணாகிற மாதிரி ஒரு அதை தடுக்கிறதுக்கான வழியை வந்து அரசாங்கம், தமிழக அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்று இந்திய சுயராஜ்ய கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே.
அது எப்படி செயல்படுத்தணும்னு சொல்கிறேன்.
எப்படின்னா, ஒரு சாலை போடுறாங்க, போட்ட உடனே என்ன பண்ணுறா, குடிநீர் வாரியம் வரான், அப்புறம் இபி டிபார்ட்மெண்ட்டு வராங்க, அப்புறம் வந்து பிஎஸ்என்எல் வராங்க, அப்புறம் இந்த கேபிள் போடுறவங்க வராங்க. இது எல்லாமே இந்த சாலை போடுறதுக்கு முன்னாடியே என்னென்ன செய்யணும், என்னென்ன வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்காரங்களும் உட்காந்து கலந்து ஆலோசித்து அதை கரெக்டாக வந்து செய்ய வேண்டிய வேலைகள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சாலையை போட்டாங்கன்னா இந்த சாலை கண்டிப்பாக ஏழு வருஷம் வரும். இதை மடி தோ மடி மடி தோண்ட தேவையில்லை. இதனால் அளவுக்கு அதிகமான விபத்துகள் தடுக்கிறத நிக நிகழ்த்தலாம். சாலைங்கிறது ஏன் போடுறாங்க? விபத்து நிகழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சாலை போடுறாங்க. அப்படி இருக்கும்போது சாலையை மாடி மாடி போட்டு போட்டு மாடி மாடி திரும்ப திரும்ப தோன்றதில் கவர்மெண்ட்டோட பணம் விரயமாகுது, பொதுமக்களுக்கு இடைஞ்சல், அளவுக்கு அதிகமான விபத்தும் நடக்குது. இதை வந்து தடுக்கிறதுக்கு அரசாங்கம் முக்கிய முக்கியமான.
உங்க கட்சியில எவ்வளவு உறுப்பினர் இருக்காங்க?
என் கட்சியில் குறைஞ்சபட்சம் இன்றைக்கி நாலாயிரம் பேர் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. மாவட்ட அளவில் நான் வந்து எல்லாரும் நியமிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நல்லா வந்து இளைஞர்கள், சமூக நா அக்கறையுள்ள இளைஞர்கள் எல்லாரும் என் கட்சிக்கு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க கட்சியோட கொள்கை என்ன?
இன்றைக்கி இருக்கிற அதை க என்னோடய கட்சியோட கொள்கை வந்து சமூக நீதி மற்றும் மக்களுக்கான ஜனநாயகம். அதாவது இன்றைக்கி இருக்கிற ஜனநாயகம் வந்து அதிகாரத்திற்கான ஜனநாயகமாக இருக்குது, மக்களுக்கான ஜனநாயகமாக செயல்படலை. இதை மக்களுக்கான ஜனநாயகமாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கொள்கை. இந்திய ஜ ஜனநாயகம் ஆல்ரெடி ஜனநாயக கொள்கை, குடியரசின் கொள்கை அடிப்படையில் தான் இருக்குது. அதை அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் அதிகாரத்தின் நிமித்தமாக மட்டும்தான் இந்த ஜனநாயகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை வந்து மக்களுக்கான ஜனநாயகமாக மாற்றணும் அப்படிங்கிறது.
இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உங்க கட்சி சார்பில் என்ன சொல்ல
ஆ எப்படி சொல்லணுங்கிறீங்க? இல்லை, அதாவது
இல்ல, அவர் ஒரு கொள்கை கோட்பாடு இல்லாம தான் ஆரம்பிச்சிருக்காரு.
கொள்கை கோட்பாடு
உங்களுக்கு ஒரு கட்சியில் ஒன்று கொள்கை ஒன்று இருக்கும்.
ம் ம் அதாவது விஜய் வந்து மக்கள் சேவைக்காக தான் வந்திருக்கார்.
அவர் கட்சியில கொள்கையே இல்லையே.
கண்டிப்பாக நான் அதை வந்து பாராட்டுறேன். ஆனால் எப்படி சொல்கிறது, ஸ்டாலினோடைய அனுபவத்தில் எனக்கு ஒரு பர்சன்ட் கூட, ஒரு சதவீதம் கூட எனக்கு அனுபவம் இல்லை. விஜய்க்கு அந்த அனுபவம் கூட சுத்தமாக கிடையாது. அவர் ஒரு சினிமா நடிகர். இன்றைக்கி வந்து அரசியலில் வந்திருக்காரு. அவர் எந்த எண்ணத்தில் வந்திருக்காரு? மக்கள் சேவைக்காக தான் வந்திருக்காரா, இல்லை வந்து அரசியலில் ஒரு ஒரு குறிக்கோள் அடையணையும் லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்திருக்காரா அப்படிங்கிறது தெரியல. போக போக தான் தெரியும். எப்படி சொன்னோன்னா, முழுக்க முழுக்க அவர் வந்து கோல்டன் ஸ்பூன்லேயே வாழ்ந்தவர். இன்றைக்கி சில்வர் ஸ்பூனில் நம்ம வந்து வாழ்ந்து சாப்பிட்ருக்கோம். அவர் கோல்டன் ஸ்பூன்லாம் வாழ்ந்தவர், கோல்டன் ஸ்பூன்லேயே சாப்பிட்டு வந்தவர். அப்படி இருக்கும்போது அடித்தட்டு மக்களோடைய வறுமைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் அவருக்கு வந்து தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தெரியல. அதை முதல்ல அந்த பாடத்தை அவர் வந்து கண்டிப்பாக படிக்கணும் அப்படிங்கிறது தான் நான் என்னோட எண்ணம். என்னுடைய தாழ்மையான கருத்தை நான் சொல்லிடுறேன். பொதுமக்களோட வாழ்வியல் அடிப்படையில் விளிம்பு நிலை மக்களை வந்து அவர் போய் சந்திக்கணும், பார்க்கணும். அவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்குது, இன்றைக்கி ரேஷன் கடையில் என்ன நடக்குது, ஊழல் எங்கெங்கெல்லாம் இருக்குது, இது எல்லாமே அவர் வந்து தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சாதான் அவர் வந்து ஒரு மக்கள் சேவைக்கு தயாராக முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
இல்லை, அதெல்லாம் தெரியாமல் ஒரு அரசியலுக்கு வராங்க. அவ்வளோ உறுப்பினர்களை வச்சுருக்காங்க. இப்போ மாநாடு வேறு நடத்த போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக தான்.
இதெல்லாம் தெரியாமல் ஒரு இது நடத்துது அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்கள் அது எதுவுமே தெரியாது அப்படின்னு.
ஆர்வத்தில் எல்லாருமே வராங்களே. நான் அப்போ போக போக தான் தெரியும். இங்கே பாருங்கள், நான் இன்னும் சொல்கிறேன், இன்னொன்று சொல்லி விஷயம் சொல்கிறேங்க. தமிழ்நாட்டில் இன்றைக்கி இறந்து சமீபத்தில் இறந்து போன தலைவர் விஜயகாந்த் அவர்கள், அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து பொது சேவையில் இருக்கார், மக்கள் சேவையில் இருக்கார். மக்களோடைய அடிப்படை பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பக்கத்துலேருந்து கண்கோடாக நின்று பார்த்தவர். விஜய்க்கு அது தெரியுமா தெரிஞ்சிருக்காதான்னு தெரியல. சரிங்களா? அதாவது என்னன்னா, விஜய் பற்றி இன்னைக்கு சுருக்கமாக சொன்னோன்னா, பக்காவாக பிளான் பண்ணுறார். ஒரு கார்பரேட் லெவலில் ஒரு கார்பரேட் கம்பெனி வந்து என்னென்ன செய்ய முடியுமோ அந்த மாதிரி விஜய் வந்து இன்றைக்கி ஒரு கார்பரேட் லெவலில் பக்காவாக எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணுறாரு. மிகச்சிறந்த அளவில் மாநாடுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அவர் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வராங்களோ இல்லை தானாக வராங்களோ அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நான் அதை பற்றி தவறாக சொல்லலை, தவறாக சொல்லலை. அவர் படிக்க வேண்டிய படிப்பினை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. முதல்ல வந்து ஒரு செயலாக்கத்துக்கு அவர் வந்து கொண்டாடணும், செயல்படணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுக்கு உங்களோட கட்சி கூட்டணி யார் கூட போகிறாங்க?
ம் இது வரைக்கும் வந்து நான் எந்த கட்சியோடும் கூட்டணி சேரல. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கட்சி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம், பதிவு செய்யப்பட்ட கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நா மூணில் வந்து இடை ஈரோட்டில் இடைத்தேர்தலில் நின்னோம். அதுக்கப்புறம் இந்த இப்போ எம்பி பார்லிமெண்ட்டில் அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணோம். இருபத்தாறில் கட்டாயமாக கூட்டணி அமைஞ்சால் கண்டிப்பாக நாங்கள் வந்து இணைந்து செயல்பட தயாராக இருக்கோம். அப்படி இல்லைன்னா தனித்து நின்று தான் களம் காணணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கும்.
ஓகே, வணக்கம்.